பொதுக்காலத்தினுடைய 15வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
மாலை மங்கும் வேளையில் ஆட்டினை வெட்ட வேண்டும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11 இறை வார்த்தைகள் 10 முதல் தொடர்ந்து அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 14 முடிய. அந்நாட்களில் மோசேயும் ஆரோனும் அருஞ்செயல்கள் அனைத்தையும் பார்வோன் முன் செய்தனர். ஆண்டவர் பார்வோனின் மனம் இறுகிவிடச் செய்ததால் அவன் இஸ்ரவேல் மக்களை தன் நாட்டிலிருந்து போக விடவில்லை. எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேக்கும் ஆரோனுக்கும் பின்வருமாறு கூறினார்: உங்களுக்கு மாதங்களில் தலையாயது இம்மாதமே. ஆண்டில் உங்களுக்கு முதல் மாதமும் இதுவே. இஸ்ரவேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் நீங்கள் அறிவியுங்கள். அவர்கள் இம்மாதம் 10ஆம் நாள் குடும்பத்துக்கு ஓர் ஆடு, வீட்டிற்கு ஓர் ஆடு என்று தேர்ந்து கொள்ளட்டும். ஓர் ஆட்டினை உண்ண ஒரு வீட்டில் போதிய ஆட்கள் இல்லையெனில் உண்போரின் எண்ணிக்கைக்கும் உண்ணும் அளவுக்கும் ஏற்ப அண்டை வீட்டாரை சேர்த்து கொள்ளட்டும். ஆடு குறைபாடற்றதாக, கிடாயாக, ஒரு வயது குட்டியாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுப்பது வெள்ளாடாகவோ செம்மறியாடாகவோ இருக்கலாம். இம்மாதம் 14ஆம் நாள் வரை அதை வைத்து பேணுங்கள். அந்நாள் மாலை மங்கும் வேளையில் இஸ்ரவேல் மக்கள் கூட்டமைப்பின் அனைத்து சபையும் அதை வெட்ட வேண்டும். இரத்தத்தில் சிறிதளவு எடுத்து உண்ணும் வீடுகளின் இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டத்திலும் பூச வேண்டும். இறைச்சியை அந்த இரவிலேயே உண்ண வேண்டும். நெருப்பில் அதனை வாட்டி புளிப்பற்ற அப்பத்தோடும் கசப்பு கீரையோடும் உண்ண வேண்டும். அதை பச்சையாகவோ நீரில் வேக வைத்தோ உண்ணாமல் தலை, கால்கள், உட்பாகங்கள் முழுவதுமாக நெருப்பில் வாட்டி அதனை உண்ணுங்கள். அதில் எதையுமே விடியற்காலை வரை மீதி வைக்க வேண்டாம். காலை வரை எஞ்சி இருப்பதை நெருப்பில் சுட்டெறியுங்கள். நீங்கள் அதனை உண்ணும் முறையாவது: இடையில் கச்சை கட்டி, கால்களில் காலணி அணிந்து, கையில் கோல் பிடித்து விரைவாக உண்ணுங்கள். இது ஆண்டவரின் பாஸ்கா, அதாவது ஆண்டவருடைய கடத்தல். ஏனெனில் நான் இன்றிரவிலேயே எகிப்து நாடெங்கும் கடந்து சென்று எகிப்து நாட்டில் மனிதர் தொடங்கி விலங்கு வரை அனைத்து ஆண்பால் தலைப்பிறப்பையும் சாகடிப்பேன்.
எகிப்தின் தெய்வங்கள் அனைத்தின் மேலும் நான் தீர்ப்பிடுவேன். நானே ஆண்டவர். இரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். எகிப்து நாட்டில் நான் அவர்களை சாகடிக்கும் போது கொல்லும் கொள்ளை நோய் எதுவும் உங்கள் மேல் வராது. இந்நாள் உங்களுக்கு ஒரு நினைவு நாளாக விளங்கும். இதனை ஆண்டவரின் விழாவாக நீங்கள் தலைமுறைதோறும் கொண்டாடுங்கள். இந்த விழா உங்களுக்கு நிலையான நியமமாக இருப்பதாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 116. மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுந்திடுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து
ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 12வது பிரிவிலே முதல் 8 வாக்குகள். அன்று ஒரு ஓய்வு நாள். இயேசு வயல்வெளியே சென்று கொண்டிருந்தார். பசியாய் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளிலே செய்யக்கூடாததை உம்முடைய சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாட்களிலே குருக்கள் கோவிலிலே பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்திலே வாசித்தது இல்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கின்றார் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், பலியை அல்ல.
இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகின்ற கடவுளே நம் கடவுள். பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகின்றார். இரக்கம் மனிதர்களை சார்ந்ததாயிருக்கின்றது, பலியோ கடவுளை சார்ந்ததாயிருக்கின்றது. நாம் பலி செலுத்துவதனால் நாம் நம் விசுவாசத்தை அறிக்கை செய்கின்றோமே ஒழிய அதனால் அவர் மாட்சிமை அடைகின்றார் என்று சொல்லுவதற்கில்லை. மனிதர்களாகிய நாம் செய்கின்ற காரியங்கள் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, நமக்கு கடவுளினுடைய இரக்கத்தை பெற்றுத் தருகிறது என்பதுதான் உண்மை. எனவே பலியை விட அவர் விரும்புவது சக மனிதர்களை இரக்கத்தோடு சந்தித்து சக மனிதர்களது வயிற்று பசியை ஆற்றி தாகத்தை தீர்த்து அவர்களது மானத்தை மறைத்து அவர்களோடு நோயுற்ற போது உடன் இருந்து சிறையிலே அவர்கள் வாடுகின்ற பொழுது அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து அவர்கள் புறம்பே அகதிகளாய் அனாதைகளாய் அலைந்து திரிகின்ற பொழுது அவர்களை ஏற்று வரவேற்பதுதான், அத்தகைய இரக்கத்தைத்தான் ஆண்டவர் மிகவே அதிகமாக விரும்புகின்றார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மண்ணுலகிலே வாழ்ந்த போது அத்தகைய இரக்கச் செயல்களையே சென்றவிடமெல்லாம் செய்து நன்மையினால் நிரப்பினார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே விட்டு சென்ற அந்த இரக்க நல்ல பணிகளை மண்ணுலகிலே தொடர்ந்து ஆற்றி அவருக்கு நாம் சாட்சிகளாய் இருக்க விழைவோம். அதன் வழியாய் இறையாட்சி சமூகத்தை நமது மத்தியிலே கட்டி எழுப்ப முற்படுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் எம்மோடு. கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க வரவேற்கின்றோம். ஆமென்.